ஒரு அண்ணனையும் ஒரு தங்கச்சி பாருங்களேன், நம்ம வீட்டுல சின்ன பசங்க ரெண்டு இருக்கும். அண்ணன் என்ன பண்ணுவான்னா வலிக்காம எப்படி குட்டணுங்கிறது ஒரு அண்ணனுக்கு தான் தெரியும். வலிக்கவே இல்லைனாலும் எப்படி அழுகணுங்கிறது தங்கச்சி பாப்பாக்கு மட்டும்தான் தெரியும். அதுதாங்க அந்த சின்ன சின்ன விஷயம் தான் சொந்த பந்தத்துல ரசிக்கணும் நடுவர்களே. ஒண்ணுமில்ல, நம்ம கிராமப்புறங்களை நல்லா கவனிச்சு பாருங்களேன். ஒரு ஏழை குடும்பமா இருக்கும், மூணு பிள்ளைங்க நாலு பிள்ளைங்க பெற்றிருப்பாங்க. ஆனா எல்லாரையும் படிக்க வைக்கிறதுக்கு அந்த அப்பனுக்கு தகுதி இருக்காது. அப்ப தங்கச்சி என்ன தெரியுமா சொல்லுவா, பா நான் பொம்பளை புள்ள, நான் எதுக்குப்பா படிக்கணும், என் அண்ணன் படிக்கட்டும், அவன் படிச்சு ஆம்பளை புள்ள அந்த குடும்பத்தை அவன் நல்லா பாத்துப்பான்னு சொல்ற மனசு ஒரு அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் தாங்க வரும். எத்தனை தான் வயசு ஆனாலும் முப்பது முப்பத்தஞ்சு வயசை தாண்டினாலும் தான் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிட்டோம்னா வரப்போற தன்னுடைய மனைவி தான் தங்கச்சியை எப்படி பார்த்துப்பாங்கிறது தெரியாம எத்தனையோ அண்ணன்மார்கள் இன்னைக்கும் வெளிநாட்டுல போயும் தன் ஊர்ல வயசானதுக்கு அப்புறம் தான் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்து தான் கல்யாணம் பண்ணிக்காம எத்தனை அண்ணன்கள் இருக்காங்க நடுவர் அவர்களே. இப்படிப்பட்ட புனிதமான உறவோட சேர்ந்து வாழ்றதுதான் வாழ்க்கைங்கிறது. ஒண்ணு, நம்ம சின்ன சின்ன குழந்தைங்க, நீங்க அழகா சொன்னீங்க, மழலை சொல் கேளாத, மழலை சொல்ல கேட்டு ரசிக்கணுங்க. எல்லா அப்பாக்களும் ராஜாக்கள் இல்லை, எல்லா அப்பாக்களும் ராஜாக்கள் இல்லை, ஆனால் எல்லா குழந்தைகளும் ராஜாவாகவும் ராணியாகவும் தான் வளர்க்கப்படுகிறார்களா இல்லையா? அதான் அப்பாங்கிற உறவு. தாத்தாவும் பாட்டியும் ஒரு வீட்டுல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பாட்டி ஒரு வீட்டுல இருந்தானா தனியா வைத்தியத்துக்கு நம்ம ஆஸ்பத்திரி தேடி போவேணாம். அது மாதிரி ஒரு தாத்தாங்கிற ஒரு ஸ்தானத்துல ஒரு தாத்தா இருந்தாருன்னா நம்ம வீட்டுக்கு புதுசா வாட்ச்மேனா ஒரு காவலாளிய போட வேணாம் நடுவர்களே. சொத்து பத்துக்காகவே வாழ்ந்த ஒருத்தவங்க என்ன பண்றாங்க, சொத்து பத்து தான் முக்கியம்னு சொல்லி ஒரு பையன் வெளிநாட்டுக்கு போயிடுறான். கல்யாணமான மறுநாளே அவள் கயிற்றில் இருக்கும் தாலியின் மஞ்சள் ஈரம் காயறதுக்கு முன்னாடி தான் மனைவியை விட்டு வெளிநாட்டுக்கு போயிடுறான் நடுவர்களே. அப்படி தனிமையில் இருக்கக்கூடிய ஒரு மனைவியின் அழகான அவளுடைய ஒவ்வொரு வழியையும் ஒரு புதுக்கவிஞன் அழகா எடுத்து சொல்லியிருப்பான். உழுதவன் கணக்கு பார்த்தா உழப்பு கூட மிஞ்சாதுன்னு புழுதிய தட்டிட்டு பொறப்புற வெளிநாடுன்னு சொன்னீங்க. கூழோ கஞ்சியோ கூடி இருப்போம்னு நான் அழுதேன். அழுகைய நிறுத்து புள்ளன்னு அடுக்கு நீங்க வசனத்தை. நூறு தென்னை மத்தியில மெத்த வீடு ஒண்ணு கட்டணும், பக்கத்துல படகு கார் ஒண்ணு நிக்கணும், உனக்கு நூறு பவுனோட ஓடி வர்றேன் பாரு புள்ளன்னு சொல்லிட்டு புறப்புட்டீங்க. ஏசாமி ஏரோப்ளேன் ஏறி பறக்கையில தரையில தடந்து தவியா தவிக்குது ஏன் மனசு. மாட்டு சாணத்தை கூட தேய்ச்சு குளிப்பாட்ட மனசு ஒப்பாதவன் இங்க கக்கூசு கழுவுறன்னு கண்ணீர் ஊட்டிக. ஒரு நாள் ஓட்டல்ல வேலை பாக்குறேன்னு சொன்னீங்க, மூடி முழிக்கிறதுக்குள்ள வருஷம் மூணாயிருச்சு. நீங்க கொடுத்த காசெல்லாம் கடனுக்கே சரியா போச்சு. நீங்க அனுப்புன காசுல ஊரு எல்லையில ஒரு காணி நல வாங்கி தேரோடு இடைவெளியில் தென்னநூறு நட்டு புட்டேன். கொழு கொழுன்னு வளருதியா, குருத்துலாம் சிரிக்குதியா, வந்து பாரியான்னு நான் சொன்னா அடி கூறு கட்டவளே வீடொன்னு கட்டுடின்னு சொன்னீங்க. வீடு கட்டி விளக்கேத்தி கண்ணு பூத்து நான் காத்திருக்க வச்ச தன்னைக்கு வயசு ஆறாச்சு. பச்சை புள்ளையா தெரிஞ்சதெல்லாம் இன்னைக்கு பத்து கொலதள்ளி நிக்குதையா. என்ன பத்தி நினைக்கையில என் ஈரோ கொலை நடுங்குதையா, என் வயிறு பொட்டக்காடா போறதுக்குள்ள பொறப்பட்டு வாருமையா. சீமுதர நீங்க சீக்கிரமா வர்றீங்கன்னு தெரிஞ்சதும் பறக்கிற பிளைன் எல்லாம் பார்த்து பரிதவிக்குது என் மனசு. நாளைக்கு நீங்க வரீங்கன்னதும் சென்னைக்கு புறப்பட்டு நான் வந்தேன், ஏரோபிளேன் வந்துருச்சுன்னு எல்லாரும் நிக்கிறாங்க. எக்கி எக்கி பாக்கையில திக்கு திக்கு நடிக்குது என் மனசு. தூரத்துல வரது ஏன் துறதேன்னு தெரிஞ்சதும் உள்ளுக்குள்ள உருவாச்சு ஒரு கோடி மின்சாரம். தகச்சு போய் நான் நிக்கையில தேன்மொழின்னு கூப்பிட்டிக, பொசுக்குன்னு கண்ணீர் பொத்துக்கிட்டு ஊத்துது. இளமைய வித்து என்னென்னத்தையோ வாங்கி வந்து நிக்கிறத நினைச்சு நான் அழுகிறது தெரியாம மாமா நான் வந்துட்டேன்னு ஆறுதல் சொல்றீங்க. கடகண்ணியும் வச்சாச்சு, காசு பணமும் சேர்த்தாச்சு, பீரோலுல நூறு பவுனு பத்திரமா தூங்குது. இளமைய வித்தபடி இதெல்லாம் என்னத்துக்கு? தூரதேசம் போனவரே, தூரதேசம் போனவரே, எனக்கு தூரம் நின்னு நாளாச்சு. மாமா நீ கடை திறக்க போறன்னு சொல்ற, மாமா நீ கடை திறக்க போறன்னு சொல்ற, என் கருப்பை செத்த கதைய நான் யாருகிட்ட சொல்லி அழ? என்னாட்டம் பொண்ணுகளா, என்னாட்டம் பொண்ணுகளா, இனியாச்சும் பொல்லாத சீமைக்கு போறன்னு சொல்றவனுக்கு ஒருபோதும் பொண்டாட்டியா மட்டும் போயிராதீங்கன்னு சொன்னான்.
ஆகவே.
ஆகவே இந்த ஒரு கவிதை உதாரணம் போதும் நடுவர் அவர்களே. என்னத்தான் சொத்து பத்து இருந்தாலும் என்னத்தான் இருந்தாலும் அவர்களே, சொந்த பந்தம் இல்லாமல் சொந்த கால்ல எவனாலையும் சுடுகாட்டுக்கு போய் சேர முடியாது என்பதை அவர்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.